புவனமாதா குழந்தைகள் அனைவருக்கும் வணக்கம். சிறிது கா சிறிது இரண்டு மூன்று நாட்களாக உங்களை தொடர்பு கொள்ள முடியவில்லை, மன்னிக்கவும். இன்று பார்த்தீர்கள் என்றால் ஒரு நெடுநாள் முன்பு உள்ள ஒரு சிறு கதையை சொல்கிறேன். சிறிது காலம் முன்பு, ஒரு எட்டு மாதம் முன்பு, காஞ்சி காமாட்சியும் மகா பெரியவாவும் என் கனவில் வந்து புவனமாதாவுக்கு ஒரு கோயில் கட்டு என்று கனவில் கூறியது எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. எப்படி நம்மால் முடியும், நாம வாழ வழியே இல்லையே, எப்படி கோயில் கட்டுவது என்று எண்ணி மறுநாள் குழப்பத்தில் இருந்தபோது ஒரு நபரை சந்தித்தேன். என் வீட்டிற்கு வருமாறு அவரை அழைத்தார். அவர் குழந்தைகளை காணச் சென்றபோது அவ அந்த இடத்தில் பாபா, பிரசன்ன வெங்கடேச பெருமாள், பிள்ளையார், பாலமுருகன் அனைவருக்கும் ஒரு ஒரு சிறிய சிறிய கோயில் இருந்தது. இந்த இடத்தில் கோயில் கட்டலாமா என்று யோசிக்கும் போதே அந்த நபர், இந்த இடம் நான் வாங்கி தருகிறேன், நீங்கள் கோயில் கட்டிக்கொள்ளுங்கள் என்று நான் யோசிக்கும் முன்பே கூறினார். அதை கேட்ட ஆச்சரியத்தில் மறுநாளே சிலை வாங்கிவிட்டேன். சிலையை வாங்கி கொண்டு போய் கோயிலிலும் அங்கு ஒரு பூசாரி ஆனந்தன் என்பவரிடம் கொடுத்து விட்டேன். அதற்கு பின்பு ஒரு இரண்டு நாள் கழித்து அந்த இடத்து அந்த இடம் ஒரு டாக்டருக்கு சொந்தமானது. அவர் என்னை பேச அழைத்தார். அப்பொழுது நான் போகும் வழியில் அந்த கோயிலுக்குள் ஒரு கோதுமை நாகம் என் முன் சிறிது தூரத்தில் என் தலைக்கு உயர்வாக நின்றது. பின்னாடி இருந்த அனைவரும் பயந்து விட்டார்கள். அம்மாவுக்கு என்ன ஆக போகிறதோ, அசையாதீர்கள் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் அந்த நாகம் என் தாயை இங்கு கொண்டு வந்தாய் என்று நன்றி சொல்வது போல் கீழே அப்படியே தலையை வைத்துவிட்டு திரும்பிச் சென்றது. அதற்கு பிறகு அந்த டாக்டர்களும் எதுவும் பேசவே இல்லை. கோயில் கட்டும் பணி தொடங்கியது. பலரின் உதவியுடன் என்னுடைய சொந்த முயற்சியிலும் பா பாலாம்பிகை புவனேஸ்வரி கொண்ட சன்னதி உருவானது. கோபுரம் கட்ட வழியில்லாமல் போனதால் அந்த டாக்டர் அம்மாவே அந்த வேலையையும் செய்து கொடுத்து விட்டார். நல்ல நாளில் கும்பாபிஷேகம் முடிந்தது. இந்த கோயிலில் வரும் பக்தர்களுக்கு ஒரு சின்ன அதிசயம் நடக்கும். என்னவென்றால், நீங்கள் நினைக்கும் முன் அது நடக்குமா நடக்காதா என்று அங்குள்ள பள்ளி சொல்லிவிடும். அவ்வளவு சக்தி வாய்ந்த கோயில். ஒரு முறை அந்த கோயிலில் முட்டி போட்டு பிரதர்ஷனம் செய்து கேட்டேன். மறுநாளே அந்த விஷயம் நடந்துவிட்டது. இந்த கோயில் கட்டிய வேலை நாங்கள் உடனடியாக சொந்த வீடு வாங்கினோம். எல்லாம் அம்பாளின் அருள்தான். இப்பொழுது இந்த கோயிலுக்குள் சென்று உங்களை சுற்றி காட்டுகிறேன். இந்த கோயில் பாபா புவனேஸ்வரி டெம்பிள் அகரத்தில் வசுந்தரா கார்டனில் அமைந்துள்ளது. இந்த இடம் பெயர் கோவலஞ்சேரி. வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். கோயிலில் பார்த்தீங்கன்னா நேம் போர்டு இருக்குது. பாலபுவனேஸ்வரி கோயில், பாலமுருகன் எல்லாம் எழுதியிருக்கு. இது முத முதல்ல குருநாதர் இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடியிலேருந்து என்னோட ஷிரடி சாய்பாபா தான் என் அப்பா, என் குருநாதர், ஃப்ரெண்ட், எனக்கு எல்லாமே சாய்பாபா தான். கிட்டத்தட்ட நான் ஒரு ஏழு எட்டு வாட்டி ஷீரடி போயிட்டு வந்துட்டேன். இப்படி வெளியே வந்தீங்கன்னா வலது பக்கம் திரும்பினீங்கன்னா இந்த வழியால் தான் வெ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் வருவார். இப்படி போய் இந்த பக்கம் திரும்பினீங்கன்னா உள்ள பிரசன்ன வெங்கடேச பெருமாள் இருக்கார். இந்த தோட்டத்தில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. மார்பில் மகாலட்சுமி இருக்கா. பிரசன்ன வெங்கடேச பெருமாள் மார்பில் ரெண்டு தாயாரும் அமைந்திருக்காங்க. பக்கத்தில் கிருஷ்ணர் சிலை இருக்குது. பிரம்மாண்டமான இந்த பிரசன்ன வெங்கடேசர் பெருமாளை பார்க்க ஆயிரம் கோடி கண்கள் வேணும். கோயிலேருந்து கொஞ்சம் வெளியே வந்தால் வலது பக்கமாக போகணும். கணபதி கணபதி இருக்கார். கணபதியிலேருந்து இப்படியே சுற்றி வரணும். இதுதான் அந்த தோட்டம். தோட்டத்தில் நிறைய இன்னும் வாழை மரங்கள், நிறைய செடி கொடிகள்லாம் வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளே போனால் பாலமுருகன் சன்னதி வரும். கணபதியிலேருந்து உள்ளே போனால் பாலமுருகன் சன்னதி. முருகரை பற்றி சொல்லவே வேண்டாம், ரொம்ப அழகாக இருப்பார். வேலோடு பாலமுருகன் நின்று கொண்ட கோலத்தில் இருக்கிறார். கிருத்திகையை முன்னிட்டு நிறைய அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து இப்படியே வலது பக்கம் போனால் அடுத்த சன்னதி வந்துடுத்து. இதுதான் நம்ம அம்மாவோட புவனேஸ்வரி பாலாம்பிகை சன்னதி வரப்போகிறது. சூலம் வெளியே வச்சிருக்கோம். அம்மாவோட கர்ப்ப கிரகம் எப்பயுமே விளக்கின் ஒளியில்தான் பிரகாசமாக தெரிய வேண்டும். மின் விளக்குகள் எரியக்கூடாது. புவனேஸ்வரி தாய் பக்கத்திலேயே பாலாம்பிகை, பண்டாசுரனை கொல்வதற்காக வந்த தேவி. சின்ன குழந்தை பாலாம்பிகா கூட்டா வந்துடுவா. பாலான்னு ஒரு முறை சொன்னா போதும் ஓடி ஓடி வருவா. பக்கத்திலேயே நாகம்மா வச்சிருக்காங்க.
புவனேஸ்வரி தாயை இந்த கோயிலில் நீங்கள் கேட்கும் அனைத்து கேள்விகளுக்கும் அம்மா பள்ளியின் ரூபத்தில் பதில் சொல்வாள். அம்மாவை முட்டி போட்டு பிரதர்ஷனம் செய்தால் நீங்கள் நினைத்த அனைத்து காரியங்களும் நடக்கும். இந்த அம்மாவின் கும்பாபிஷேகம் இனிதாக நடைபெற்ற அன்றுதான் நாங்கள் சொந்த வீடு வாங்கினோம். இது அம்மாவின் முழு கிருபை. இந்த காணொளியை காணும் அனைவரும் இந்த திருக்கோயிலுக்கு வந்து அம்மாவின் முழு ஆசி பெற்று அனைவரும் அனைத்து நலன்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும். அனைவரும் வருக. அம்மாவின் பரிபூர்ண ஆசி கிடைக்க நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி. மீண்டும் தொடரும்.